வார ராசி பலன் 11/8/2025 முதல் 17/8/2025 வரை. மேஷம், உங்கள் ராசியின்படி கேது 5ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் வழக்கத்தில் நீங்கள் சலிப்படையக்கூடும். இது போன்ற சூழ்நிலையில் சில விளையாட்டு நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதுமையை கொண்டு வர முடியும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கடினமாக உழைத்து சரியான திசையில் முயற்சிக்கும் போதெல்லாம் நல்ல நிதி லாபம் கிடைக்கும். அதே போல இந்த வாரம் நீங்கள் உங்கள் சிந்தனையில் நேர்மறையை கொண்டு வந்து அந்த திசையில் உங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும். இந்த வாரம் நீங்கள் வீட்டின் குழந்தைகளுடன் உங்கள் நேரத்தில் சிறிது நேரம் செலவிட வேண்டும். உங்கள் நேரத்தை வீணாக்காமல் உங்கள் எதிர்காலத்தை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம்: ஓம் நமோ நாராயண் என்று 41 முறை தவறாமல் உச்சரிக்கவும். ரிஷபம், உங்கள் ராசியின்படி சனி 11ஆம் வீட்டில் இருப்பதால் விளையாட்டு நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவியாக இருக்கும். உங்கள் பாதகமான நிதி நிலைமையில் நிச்சயமாக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் முழுவதும் உங்கள் குடும்ப வாழ்க்கை பெருமளவில் நன்றாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டமிடலாம். ஒரு புத்தகத்தை படியுங்கள் அல்லது ஒரு பாடத்தில் சேருவதன் மூலம் உங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தலாம். பரிகாரம்: ஓம் மகாலட்சுமியை நமக என்று தொடர்ந்து 21 முறை உச்சரிக்கவும். மிதுனம், இந்த ராசிக்காரர்கள் அல்லது கர்ப்பிணி பெண்கள் இந்த வாரம் தங்கள் உடல் நலத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக அதிக எடையை தூக்குவதை தவிர்க்கவும். உள் அமைதிக்காக ஸ்ரீ ஹனுமன் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். உங்கள் சந்திர ராசியின்படி கேது 3வது வீட்டில் இருப்பதால் அது உங்கள் மனதில் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வரும். உங்கள் சந்திர ராசியின்படி சனி 10வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் பணியிடத்திலிருந்து சீக்கிரமாக வீட்டிற்கு வர முயற்சிப்பீர்கள். அதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் பணியிடத்தில் ஒவ்வொரு பணியையும் மிகவும் பொறுப்பான, கவனம் செலுத்தும், ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செலுத்துவீர்கள். இந்த வாரம் உங்கள் கல்வியில் சில மாற்றங்கள் ஏற்படும். மேலும் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புவோரின் விருப்பம் இந்த நேரத்தில் நிறைவேறக்கூடும். இதற்கு பிறகு வார இறுதி வரை கல்விக்கு இது மீண்டும் ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். மேலும் நீங்கள் நல்ல சாதனைகளை அடைவீர்கள். பரிகாரம்: ஓம் நமோ பகவதே வாசுதேவே என்று தொடர்ந்து 41 முறை ஜபிக்கவும். கடகம், உங்கள் ராசிப்படி குரு 12வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகள் தவிர வேறு பெரிய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. உங்கள் பெற்றோரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் அதில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இந்த வாரம் முழுவதும் உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டமிடலாம்.
உங்கள் இலக்குகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெளிநாட்டில் நல்ல கல்லூரியில் சேர்ந்து உயர்கல்வி பயில வேண்டும் என்று கனவு கண்ட மாணவர்களுக்கு இந்த வாரம் நடுப்பகுதியில் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் காலையில் எழுந்து உங்கள் நினைவாற்றலை அதிகரிக்க பாடங்களை பயிற்சி செய்வது நல்லது. பரிகாரம்: சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவளிக்கவும். சிம்மம், உங்கள் ராசிப்படி சனி 8வது வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு ஆஸ்மா பிரச்சனை இருந்தால் உங்கள் இன்ஹேலரை அருகில் வைத்திருங்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்கள் யோகா மற்றும் தியானத்தை நாட வேண்டும். இந்த வாரம் முழுவதும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே எந்த வேலையிலும் தேவையற்ற அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக வேலை செய்யுங்கள். உங்கள் அனைத்து உத்திகளும் திட்டங்களும் பயனற்றதாக தோன்றும். நீங்கள் உயர்கல்வித்துறையுடன் தொடர்புடையவராக இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சமீபத்தில் கல்வியை முடித்து வேலை தேடுபவர்களுக்கும் இந்த நேரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம்: ஓம் பாஸ்கராய நமக என்று 19 முறை தவறாமல் உச்சரிக்கவும். கன்னி, உங்கள் ராசியின்படி கேது 12வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தின் பெரியவர்களின் உடல் நலத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ராசியின்படி ராகு 6வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் அலட்சியம், அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களின் மகிழ்ச்சியான நடத்தை வீட்டின் சூழ்நிலையை இலகுவாகவும் இனிமையாகவும் மாற்ற உதவும். சீரற்ற விஷயங்களை பற்றி பேசி அல்லது வீட்டு பிரச்சனைகளை பற்றி யோசித்து நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக உங்கள் கவனத்தை உங்கள் படிப்பில் மட்டுமே செலுத்துங்கள். பரிகாரம்: சனிக்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள். துலாம், உங்கள் ராசியின்படி குரு 9வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நன்றாக உணர்வீர்கள். நீங்கள் ஒரு ஒழுக்கமான நபர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உடல்நல விஷயங்களிலும் ஒழுக்கத்தை பின்பற்றி ஆரோக்கியமாக இருங்கள். உங்கள் ராசியின்படி சனி 6வது வீட்டில் இருப்பதால் இந்த நேரம் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலையும் நிதி அம்சத்தின் அடிப்படையில் வாய்ப்புகளையும் வழங்கும். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து திடீரென்று சில நல்ல பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சக ஊழியர்களிடம் சிறப்பு கவனம் செலுத்தி அவர்கள் எதிர்பார்ப்பது கிடைக்காத போது எளிதில் கோபப்படுபவர்களை மகிழ்விக்க முயற்சிக்கவும். கல்வித்துறையில் இந்த ஆண்டு மாணவர்கள் தங்கள் கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு கல்வியில் கவனம் செலுத்த முடியும். நீங்கள் படிப்பில் சராசரி மாணவராக இருந்தால் இந்த வாரம் வெற்றி பெற உங்கள் குருக்கள் மற்றும் ஆசிரியர்கள் உங்களுக்கு தேவைப்படலாம். பரிகாரம்: ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி பியோ நமக என்று 33 முறை தவறாமல் உச்சரிக்கவும்.
விருச்சிகம். இயற்கை உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் கூர்மையான மனதையும் அளித்துள்ளது என்பது அனைவருக்கும் தெரியும். உங்கள் சந்திர ராசியின்படி கேது 10வது வீட்டில் இருக்கும் போது இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் பணம் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை புரிந்து கொண்டு குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு உரிய முன்னுரிமை அளிப்பீர்கள். இந்த வாரம் உங்களுக்காக பல புதிய சாதனைகளை கொண்டு வருவதை குறிக்கிறது. எனவே அந்த சக ஊழியர்களிடம் சிறப்பு கவனம் செலுத்தி அவர்கள் எதிர்பார்ப்பது கிடைக்கவில்லை என்றால் எளிதில் புண்படுத்தப்படுபவர்களை மகிழ்விக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் வார ராசி பலன் கல்வியில் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. இதன் காரணமாக மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் என்று நீங்கள் உணர்வீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள். தனுசு. உங்கள் ராசியான குரு 7வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் உடல் நலம் மேம்படுவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீர்கள். இது போன்ற சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை உங்களிடம் வைத்திருப்பதற்கு பதிலாக அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கிரகங்களின் நிலைப்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இந்த வாரம் உங்கள் குழந்தைகளுடன் முடிந்தவரை அதிக நேரம் செலவிடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். இதன் காரணமாக நீங்கள் குறைவான கடின உழைப்புக்கு பிறகும் நல்ல பலன்களை பெற முடியும். நீங்கள் ஒரு வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெற முயற்சித்திருந்தால் இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சாதகமற்ற நிலை காரணமாக நீங்கள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் முயற்சிகளை அதிக எச்சரிக்கையுடன் செய்வதை காணலாம். பரிகாரம்: வியாழக்கிழமை ஏழை பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். மகரம். இந்த வாரம் யாரிடமாவது கோபப்படுவதும் எரிச்சல் கொள்வதும் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். குரு உங்கள் சந்திர ராசியின்படி 6வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் திடீரென்று புதிய மூலங்களிலிருந்து பணம் கிடைக்கும். இது உங்கள் மனதை மகிழ்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் உடன் பிறந்தவர்களின் உடல் நலம் பலவீனமாக இருக்கலாம். அதற்காக நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவிட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவது உங்களுக்கு வீட்டிலும் மரியாதையை தரும். நீங்கள் மிகவும் தனிமையாக இருப்பீர்கள். மேலும் உங்கள் வாழ்க்கையும் மெதுவாக இருக்கும். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் இந்த வெற்றி உங்கள் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். இது சமூகத்தில் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினரின் மரியாதையை அதிகரிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை வயதானவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். கும்பம். உங்கள் ராசியின்படி குரு 5வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த வாரம் உங்கள் பரபரப்பான வழக்கத்திலிருந்து சில நிதானமான தருணங்களை ஒதுக்கி போதுமான நேரத்தை ஒதுக்க முடியும். இந்த வாரம் நீங்கள் பணப்பற்றாக்குறையை உணரலாம். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியே சாப்பிடுவது அல்லது படம் பார்ப்பது உங்களுக்கு அமைதியை தரும் மற்றும் உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும்.
மேலும் இந்த வாரம் நீங்கள் நேசிப்பவர்களுடன் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியின்படி சனி இரண்டாவது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழில்முறை துறையில் முடிவுகளை எடுப்பதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் சில பாடங்களை புரிந்து கொள்வதில் சிரமப்படுவார்கள். ஆனால் இது போன்ற பொழுதிலும் அவர்களால் அவற்றிலிருந்து விடுபட்டு அவற்றில் வெற்றியை அடைய முடியும். பரிகாரம்: ஓம் கணேசாய நமக என்று 21 முறை தவறாமல் உச்சரிக்கவும். மீனம், இந்த வாரம் நீங்கள் சில சோர்வான வேலைகளிலிருந்து ஓய்வெடுத்து நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வேண்டியிருக்கும். எனவே உங்கள் உடலுக்கு சிறிது ஓய்வு கொடுப்பது இப்போது உங்களுக்கு நல்லது. இந்த வாரம் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினரின் ஆரோக்கியத்திற்காக நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். சூழ்நிலைகள் எப்போதும் நாம் கருதும்படி செயல்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாரம் நீங்கள் அதே போல உணர்வீர்கள். உங்கள் அனைத்து உத்திகளும் திட்டங்களும் பயனற்றதாக தோன்றும் போது இந்த வாரம் நீங்கள் உங்கள் சிறந்த செயல்திறனை காட்ட வேண்டும். இல்லையெனில் உங்கள் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களால் உங்கள் சிறந்த செயல்திறனை காட்ட ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கடின உழைப்பை தொடர்வது நல்லது. பரிகாரம்: வியாழக்கிழமை ருத்ர பகவானுக்கு யாகம் ஹவனம் செய்யுங்கள்.